நமச்சிவாயம். வணக்கம். ஆன்மீக தேடலில் உங்களோடு ஒரு பயணி நான் இளங்கோ. இந்த காணொளியில் மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கின்ற சிவபுராணத்திலே மூன்றாவது வரியை, அதனுடைய விளக்கத்தை, சிறு விளக்கத்தை பார்க்கப் போகிறோம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், நீங்காதான், அதுதான் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டிய வார்த்தை. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. manickavasagar சொல்கிறார், என்னுடைய நெஞ்சத்தை விட்டு இறைவன் இமைப்பொழுது கூட நீங்குவதில்லை. நான் அவனை இறுக பற்றி கொண்டிருக்கிறேன். என் மனதிலே நிலையாக நிற்கிறான். ஒரு வினாடி பொழுது கூட என்னை விட்டு விலகுவதில்லை இறைவன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த வரிகளை பாடுவதற்கு manickavasagar போன்ற ஒரு சிவநேச செல்வரால் மட்டுமே பாட முடியும். வேறு யாராலும் இதை பாட முடியாது. அவரால் மட்டும்தான் பாட முடியும். ஏனென்றால் அவர் எய்தி இருக்கின்ற நிலை, அடைந்திருக்கின்ற நிலை பக்தியிலே அத்தகைய உயரிய நிலையை அடைந்திருக்கிறார். இறைவன் என்னுடைய நெஞ்சத்தை விட்டு ஒரு வினாடி கூட விலக மாட்டான் என்று சொல்வது எத்தனை பெரிய பாக்கியம். இப்போது இதையே நம்ம வச்சுக்கிட்டு ஒரு சின்ன உதாரணம், நம்ம அருணகிரிநாதரை எடுத்து பார்ப்போம். அவர் சிறந்த முருக பக்தர். அருணகிரிநாதர் வந்து உங்களுக்கு தெரியும், முருகனை தவிர வேறு யாரையுமே அவர் பாடியது கிடையாது, பாடவும் மாட்டார். அப்படி ஒரு முருகன் மீது அபரிமிதமான அன்பு பக்தி உள்ளவர் அவர். அவர் என்ன சொல்கிறாரு, முருகப்பெருமானே அவர்கிட்ட வந்து உபதேசம் செய்யும்போது முருகப்பெருமான் சொல்கிறார், சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லிடுறார். அருணகிரிநாதரும் அதை அந்த உபதேசத்தை வாங்கி கொண்டு அதை முயற்சி பண்ணி பார்க்குறார். சும்மா இரு சொல்லற. இப்போ சும்மா இருக்கிறதுனா என்ன? இப்போ நம்ம சும்மா உட்காந்துருக்கோம். இப்போ நான் வீட்டில் டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் சும்மா தான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது, என்னுடைய நண்பர் கேட்கிறார், நண்பரே நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க? சும்மா தாங்க உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நான் சும்மாவாக உட்காந்துருக்கிறேன்? டிவி பார்க்குறேன், வீட்டில் என்னென்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் பார்க்குறேன், ரோட்டில் யார் போகிறாங்கன்னு பார்க்குறேன், வெளியில் ஏதோ ஒரு சவுண்டு வருது, பாட்டு வருது, அது நான் காதில் கேட்குறேன். ஆக நான் என்னுடைய ஐந்து புலன்களுக்கும் வேலை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். சும்மா இரு என்று சொல்வது ஐந்து புலன்களையும் ஒருங்கிணைத்து அமைதிப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்துவது தான் சும்மா இரு. இதைத்தான் முருகன் அருணகிரிநாதருக்கு உபதேசம் செய்கிறார். சும்மா இரு சொல்லற. அருணகிரிநாதர் அதை செஞ்சு பார்த்தார், அவரால் முடியலை.
பொறுத்து பொறுத்து பார்த்தார். நேராக இறைவன்கிட்டே முருகன்கிட்டே போயிட்டார். அப்பா முருகப்பெருமானே, நீ என்கிட்ட என்ன சொன்ன? சும்மா இரு சொல்லறேன்னு சொல்லிட்ட. என்னால் இருக்க முடியலையப்பா, என் மனசு கிடந்து குரங்கு மாதிரி என் மனசு இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் தாவி தாவி குதிக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறேன். ஒரு மனிதன் ஒரு நாளில் சராசரியாக ஐம்பதாயிரத்துக்கும் மேலான சிந்தனைகளை செய்கிறான். இது வந்து விஞ்ஞானம் சொல்கிற ஒரு கருத்து. ஐம்பதாயிரம் சிந்தனைகள் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு சராசரியாக வருது. அப்போ நம்முடைய மனம் வந்து எப்படி குதிக்குதுன்னு பாருங்கள், அத்தனை சிந்தனைகள் உள்ளே இருக்குது. முருகப்பெருமான்ட்டு அருணகிரிநாதர் கேட்கிறார், அப்பா நீ சொல்லிட்டே நான் இருக்க முடியல, நீ தான் எனக்கு உபதேசம் செய்யணும், திருப்பியும் எப்படி நான் இருக்கிறது அப்படின்னு கேட்குறார். என்ன கே பாரா பாருங்க. சரணகமலாலயத்தை சரணகமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவ முறை தியானம் செய்ய அறியாத தவ முறை தியானம் செய்ய அறியாத சட கசட மூட மட்டி தவ த பவவினையிலே சனித்த தமியன். அவர் சொல்கிறார், சடம் நான் சடம், கசடன் நான் சடம், கசடன் மூடன் மட்டி சட கசட மூட மட்டி பவவினையிலே செனித்த தமியன்கிறார். பவவினையிலே பாவப்பட்ட வினைகளிலே செனித்தவன் அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, என்னால் ஒரு அரை நிமிட நேரம் கூட உன்னுடைய சரண கமலாலயத்தை என்னுடைய மனதிலே வைக்க முடியவில்லை. சரண கமலாலயம் என்பது இறைவனுடைய முருகனுடைய திருப்பாதங்கள். அந்த திருப்பாதங்களை என்னுடைய அந்த காட்சியை என்னுடைய மனதிலே ஒரு அரை நிமிட பொழுது கூட வைக்க முடியவில்லையே முருகா, இதுக்கு என்ன செய்கிறதுன்னு கேட்குறார். ஆனால் manickavasagar என்ன சொல்கிறார், இவர் அருணகிரிநாத பெருமான் சொல்கிறாரு, என்னால் உன்னுடைய திருவடி பாதங்களை அரை நிமிஷ நேரம் கூட மனத்தில் வைக்க முடியலை அப்படின்னு சொல்கிறார் ஒரு சிறந்த முருக பக்தர். இங்கே manickavasagar சொல்கிறாரு, ஒரு வினாடி கூட நீ என் மனத்தை விட்டு நீங்கலை, என் மனதை விட்டு நீ நீங்கவே இல்லையே இப்போ ஒரு வினாடி கூட அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ மாணிக்கவாசகருடைய இறைநிலை என்பது எத்தகையதுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். இப்போ திருப்பவும் அருணகிரிநாத பெருமான்ட்டு வருவோம். அருணகிரிநாத பெருமானால் அரை நிமிஷ நேரம் மனசில் வைக்க முடியாதா? அப்படிப்பட்டவராக அவர். முருகப்பெருமானை பார்த்து அருணகிரிநாதர் வந்து, அப்பா முருகா நீ எங்கே இருக்கிற, நீ கொஞ்சம் வாப்பா வேகமாக வா அப்படின்னு கூப்பிட்டா முருகன் துள்ளி கூச்சி ஓடி வருவான். என்ன அருணகிரி என்னை கூப்பிட்டையா என்று கேட்டுக்கொண்டு ஓடி வருவான் அந்த குமரக்கடவுள். அப்படிப்பட்ட அருளாளர். அவர் சொல்கிறார், அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. இப்போது அருணகிரிநாதரால் முடியலை இல்லை, அதுக்கு அப்படி அல்ல பொருள். அவர் பாடியது நம்மை பார்த்து, நாமெல்லாம் இப்படி இருக்கிறோம், அரை நிமிட நேரம் கூட இறைவனுடைய திருப்பாதங்களை நம்மளால் நினைக்க முடியவில்லை. இதை நம்முடைய குறைகளை நம்முடைய நிலையை அவர் தன் நிலையாக ஏற்றி பாடுகிறார். இரண்டு பேருமே பெரிய அருளாளர்கள்.
இறைவனிடம் நெருங்கி பேசக்கூடியவர்கள், இறைவனை நினைத்த உடனே போகக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட தவ வினையாளர்கள். அப்போது அருணகிரிநாதர் சொன்ன ஒரு பாட்டை உதாரணமாக எடுத்துக்கிட்டு சொல்கிறேன். மாணிக்கவாசகருடைய தவ நிலை என்பது, இறைநிலை என்பது, அந்த பக்தி நிலையில் அவர் எத்தகைய தன்மையை அடைந்திருக்கிறார்னு பார்க்கணும். இப்போ பக்தி, ஆன்மீகம் பக்தின்னு வச்சுக்கோங்க. அந்த பக்திக்கு ஒரு பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி இந்த மாதிரி பட்டப்படிப்புகள், உயரிய படிப்புகளை இருந்தால் அவர் அந்த நிலையையும் கடந்து நிற்கிறார் manickavasagar. அருணகிரி பெருமான் அப்படித்தான் அவர் பாடுறார், அப்படி பாடுறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சரி, இப்போது அடுத்த கேள்வி, இந்த இமைப்பொழுதும் நெஞ்சிலிருந்து இறைவன் நீங்கினால் என்ன ஆகும்? என்ன ஆகும்? அதான் நம்ம பார்க்கணும். இப்போது மனது என்பது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வலிமை வாய்ந்த ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மனசு. அதுக்கு வலிமை அதிகம், வேகம் அதிகம், சிந்திக்கும் திறன், செயலாற்றும் திறன் எல்லாமே மனசுக்கு இருக்குது. இந்த மனசும் சிந்தனை, மனசுன்னு சொல்கிறோம், சிந்தனை சொல்கிறோம், சிந்தைன்னு சொல்கிறோம், உள்ளம் சொல்கிறோம், எல்லாமே ஒரு பொருள் படக்கூடிய பல சொற்கள். மாணிக்கவாசகரே அடுத்த வரிகளில் பாடுவார், sivan அவன் என் சிந்தையுள் நின்ற, sivan அவன் என் சிந்தையுள் நின்ற, என்னுடைய சிந்தையிலே இறைவன் நின்று கொண்டே இருக்கிறான், இருந்து கொண்டே இருக்கிறான். அப்போ ஒரு உயரிய தவநிலை, இதை பார்த்துட்டோம். இந்த நிலை இருக்கக்கூடிய manickavasagar இப்போ நீங்கினால் என்ன ஆகும்? நம்மளை மாதிரி ஆட்களுக்கு இப்போ பேசுவோம். இப்போ மனம் இருக்கிறது இல்லையா, அந்த வலிமை இருக்கிறது சொல்லிட்டேன், ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்லிட்டேன். நீங்கள் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சில பேர் வந்து தரையில் படுத்துட்டு இந்த கையை அப்படி நீட்டுவாங்க. அந்த கை மேலே ஒரு காரை ஏற்றுவார்கள், ஏற்றி காட்டுவார்கள். காரு அந்த கை மேலே விரல்கள் மேலே ஏறி போகும். அதை பார்க்கலாம், ஆச்சரியமாக இருக்கும். சில பேர் முடியை கட்டி அந்த ஒரு டிராக்டரையோ அல்லது ஒரு லாரியையோ கூட இழுத்து நான் பார்த்திருக்கிறேன், வீடியோக்கள் பார்த்திருக்கிறேன். நான் வியப்பதுண்டு, எப்படி இவர்களுக்கு மட்டும் இப்படி சாத்தியப்படுது, நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்டால், அவர்கள் மனதை ஒருநிலைப்படுத்துகின்ற பயிற்சியை எடுத்துக்கொள்கிறார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி அதனுடைய சக்தி முழுவதையும் இந்த விரல்களுக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அப்போது நம்மளை மாதிரி தான் அவங்களுக்கும் விரல் இருக்குது, நம்மளை மாதிரி தான் அவங்களுக்கும் முடி இருக்குது, வித்தியாசமாக இல்லை. ஆனால் அந்த சக்தி முழுவதும் மனதின் சக்தியை பூராமே அவர்கள் இந்த முடிக்கும் அல்லது இந்த கைகளுக்கோ விரல்களுக்கோ தேவைப்படுகின்ற இடங்களுக்கு ஒரு முனைப்புடன் கொண்டு செல்லக்கூடிய வலிமை பெறுகிறார்கள். அதற்கான பயிற்சியை எடுக்கிறார்கள். அந்த செயலை அவர்கள் சாதிக்கிறார்கள். அதுதான் அப்போ மனதினுடைய வலிமை என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நம்ம நினச்சா முடியும். அஷ்டமா சித்திகளை பெற்ற சித்தர்கள் மனதை ஒருநிலைப்படுத்தித்தான் அத்தனை சித்திகளையும் வாய்க்க பெற்றார்கள். அதுவும் நாம் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், தெரியும். இப்போ மனதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி இந்த காணொலியை முடிச்சிருவோம். ஒருத்தர் சைக்கிளில் போகிறார்.
என்ன ஸ்பீடில் போவார்? சாதாரண ஸ்பீடில் தான் போவார். போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நொடி பொழுது, ஒரு இமை பொழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைக்கிள் தன்னுடைய சமநிலையை இழந்து விடுகிறது. அவர் விட்டுட்டார், கீழே விழுந்துடுவார். கீழே விழுந்தால் அவருக்கு அடிபடும், காயம் ஏற்படும். சைக்கிளோட ஸ்பீடு என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி ஒருத்தர் வேகமாக மோட்டார் பைக்கில் வர்றார். அவரும் ஒரு நொடி பொழுது அந்த வண்டியிலேருந்து பேலன்ஸை விட்டுறாரு, சமநிலையை இழந்துடுறாரு, வண்டி கீழே விழுகுது, அவரும் கீழே விழுகிறார். இப்போ அவருக்கு ஏற்படக்கூடிய காயம் என்பது அந்த சைக்கிளில் விழுந்தவருக்கு வே ஏற்பட்டுச்ச காயம், அதை விட இவருக்கு காயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவர் வந்த வண்டியோட வேகம் அப்படி. இதே இது ஒரு காரில் போகக்கூடிய ஒரு பயணின்னு வச்சுக்கோங்க, அவர் போகிறார் காரில். அப்போது அந்த கார் ஒரு நிலை, அந்த காரினுடைய என்ஜினானது ஒரு நொடி பொழுது தன்னுடைய நிலையை இழந்து விடுகிறது அப்படி சொன்னால் அந்த காரும் கவிழும். அந்த கார் கவிழ்ந்தால் உள்ளே இருக்கக்கூடியவர், அந்த காருக்குள்ளே இருக்கிறவருடைய பயணம் செய்பவருடைய நிலைமை என்ன, அவருக்கு எத்தகைய விபத்து ஏற்படும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். காயம் பலமாக இருக்கும், சில சமயங்களில் உயிரிழப்பு கூட ஏற்படும். அப்போது நாம் போகிற வாகனத்தின் வேகத்தை பொறுத்து நமக்கு அந்த சமநிலை பிறழுகின்ற போது நமக்கு ஏற்படக்கூடிய விபத்துகளின் தன்மை அதிகமானதாக இருக்கும், மிகவும் கடினமானதாக இருக்கும், நம்மால் தாங்கிக் கொள்ள இயலாததாக இருக்கும். இதுதானே உண்மை. இப்போ மனசை எடுத்துக்கங்க. இதே காரில் நான் இங்கேருந்து எங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு போகிறேன். கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திற்கு மேலே பயணம். ஆனால் மனசுங்கிறத பார்த்தீங்கன்னா இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கேங்க, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்தில் அடுத்த செகண்டு சென்னைக்கு போயிடும், இன்னொரு செகண்டில் பம்பாய்க்கு போயிடும், அடுத்த செகண்டு நான் நினச்ச அடுத்த செகண்டு என்னுடைய மனம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பருடைய வீட்டு வாசலில் போய் நிற்கும். முடியுதில்ல? ஒரு செகண்டில் எத்தனை கிலோமீட்டரை அது வேகமாக கடக்கிறதுன்னு பாருங்கள். அப்போ மனசுடைய வேகம் என்ன? அது மட்டும் இல்லைங்க, மனசுடைய சிறப்பு என்னென்னா இன்னொன்று இருக்குது. எந்த வாகனமும் காரோ சைக்கிளோ பைக்கோ அல்லது எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, காலத்தை கடக்க முடியாது. டைம் மிஷின் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி காலத்தை கடக்க முடியாது. ஆனால் இந்த மனசு காலத்தையும் கடக்கும். இப்போது நான் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூலில் எந்த பெஞ்சில் எந்த வரிசையில் நான் உட்காந்துருந்தேன், அது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். நினச்சா என்னுடைய மனசு அந்த வருஷத்துக்கு போயிடுது, அந்த இடத்துக்கு போயிடுது, நான் உட்காந்துருக்கிறது எனக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வருது. எனக்கு திருமணமான நாள் என்னைக்குன்னு பார்த்தா அன்னைக்கு போயிடுது, அந்த வருஷத்துக்கு போயிடுது. ஆக இந்த மனித மனசு என்பது காலத்தையும் கடக்கக்கூடிய வலிமை பெற்றது. அதனால தான் சொன்னேன், இந்த மனசு என்பது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொன்னேன். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் மனசுக்குள்ளே இருக்குது. இதனோட வலிமை தான் நமக்கு தெரியலை, நாம தான் சரியாக கையாளுறது கிடையாது. ஆக இந்த சூப்பர் கம்ப்யூட்டர், இந்த மனசு ஒரு நிலை இத்தனை வலிமையானது, இத்தனை வேகம் உள்ளது, ஸ்பீடு அதிகமாக உள்ள இந்த மனசு ஒரு நொடி பொழுது தன்னுடைய நிலையை இழந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய விபத்துக்கள் எத்தனை விபரீதமாக இருக்கும் என்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். அந்த மனிதனோட ஒரு மனிதனுடைய மனது ஒரு நொடி பொழுது விலகுகின்ற பொழுது அவன் குற்றச் செயல்களை புரிகிறான். பெண்ணாக இருந்தால் தவறான வழிக்கு சென்று விடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். எப்போ அந்த மனது ஒரு நொடி பொழுது தன்னுடைய நிலையை இழந்து செய்கின்ற பொழுது. அப்போ தான் சொல்லுவாங்க, நான் புத்தியை கடன் கொடுத்துட்டேன். புத்தியை கடன் கொடுக்கல, புத்தி இல்லாமல் போயிடுச்சு, புத்தி செயலிழக்க தன்மை வந்துவிடுச்சு. எப்படி நடந்துச்சு புத்தி செயலிழக்கக்கூடிய தன்மை? மனிதனுடைய மனம் அந்த ஒரு நொடி தன்னுடைய நிலையை இழந்து விட்டது. ஆக இதெல்லாம் மனசில் வச்சு தான் manickavasagar பாடுறார். இறைவா, என்னுடைய மனசில் ஒரு வினாடி பொழுது நீ நீங்கிட்டேன்னா இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாயைகள் எல்லாம் என்னை வந்து படி பிடித்து கொள்ளும். திருப்பி சொல்லுவோமே, திருப்பி நான் முதல்ல இருந்து வரணும் கேட்பாங்கள்ல, திருப்பி முதல்ல இருந்தால் அதே மாதிரி திருப்பியும் நான் பிறப்பெல்லாம் எடுத்து வரணும். அதனால் இப்போவே நான் உன்னை பிடிச்சிட்டேன், நீ என் மனசில் நிறைஞ்சிருக்கிற, அதுவே போதும் அப்பான்னு சொல்கிறார் இறைவா. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதனால் manickavasagar பெற்ற அந்த நெறியை, அந்த பக்தி நெறியை, பக்தியின் உச்சத்தை நம்மால் அடைய முடியுமா என்பது சந்தேகம்தான். இருந்தாலும் முயற்சி செய்வோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இறைவனின் திருவடிகளையே நினைத்து கொண்டிருப்போம். நமச்சிவாய மந்திரத்தை எப்பொழுதும் சொல்லி இந்த வாழ்க்கையில் எல்லா நலங்களையும் நாம் பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கம்.